இப்ப நாம எங்க கிளம்பிட்டோம்னா தலை படத்துக்கு ரெண்டாவது ரவுண்டு. எஸ், ஆக்சுவலி நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாப்புல, படத்துல கதை இருக்கா பால அப்படின்னு. அதே மாதிரி வழக்கமா சில பேர் இருக்காங்க என் லிஸ்ட்ல. ஆக்சுவலாக நம்ம ரிவ்யூ பார்க்க மாட்டாங்க, ஆனால் மற்றவங்க ரிவ்யூ பார்த்துட்டு வந்து பாரு இவர் வந்து இந்த படத்தை இப்படி கலாச்சிருக்காரு, இவர் வந்து இந்த படத்தை எப்படி சொல்லியிருக்காரு, நீ தான் பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுக்குற அப்படின்லாம் ஓட்டுவாங்க. நம்ம ரிவ்யூ பார்க்க டைம் இல்லை அப்படின்னா நம்மளாம் எதுக்குங்க அதை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான். பட் ஆனால் ஒரு சின்ன முயற்சி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு தோணுச்சு. படத்துல கதையே இல்லை அப்படின்றாங்கல்ல, பட் படத்துல கதை இருக்கு. என்னன்னா எயிட்டீன் ப்ளஸ் தான் படத்தோட நாட்டை. அது என்னன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணலாம்னு தோணுச்சு. என்னன்னா தலை படத்தை நாம ஏன் கலாச்சி நெகட்டிவ் ரிவ்யூ போடக்கூடாது? எஸ், என்ன பண்ணாலும் படம் all days housefull blockbuster, minimum எப்படியோ ஒரு three hundred four hundred crore வந்துடும், எல்லாம் சம்பாதிச்சுவாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் ஜாலியாக ஃபன் பண்ணலாமே, எதுக்கு அந்த நெகட்டிவ் தாட்ஸ் உள்ளவங்களே கொஞ்சம் ஜாலி பண்ணுவோம். எப்படின்னா படத்தை கலாய்க்கலாம், ஆனால் வன்மம் கம்மியா. ஓகேங்களா? கமெண்ட்ல கலாய்ங்க, உங்கள் கமெண்ட்டை ஸ்க்ரீன்ஷாட்டோட நம்ம ரிவ்யூவில் நெகட்டிவ் ரிவ்யூன்னு நான் போஸ்ட் பண்ணுறேன். செம்மையாக இருக்கும்ல? கலாய்ங்க, நம்ம தலைங்க. ஆசை தலை வெறியனா நமக்கு இல்லாத உரிமையா அவங்களுக்கு இருக்க போகுது. ஆ கலாய்ங்க. Let's wait, I am waiting. Bye.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
Hukum, tiger கா ஹுக்கும்.